வணக்கம். Manarkeniயில் T N P S C பொது தமிழில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் twelfth standard school புக்கில் இருக்கிற ஆறுமுக நாவலர் சிறப்பு பெயர்கள். தமிழ் மறுமலர்ச்சி முன்னோடி, தமிழ் மறுமலர்ச்சி முன்னோடி. தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை, தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை. தமிழ் உரைநடையின் வேந்தர், தமிழ் உரைநடையின் வேந்தர். சுவடி பதிப்பு முன்னோடி, சுவடி பதிப்பு முன்னோடி. உரைநடை வித்தகர், உரைநடை வித்தகர். வசன நடை கைவந்த வள்ளலார் பரிதிமாற் கலைஞர் கூறியது. வசன நடை கைவந்த வள்ளலார் பரிதிமாற் கலைஞர் கூறியது. சைவ காவலர், சைவ காவலர். தமிழ் காவலர், தமிழ் காவலர். புதிய தமிழ் உரைநடையின் தந்தை மு. வரதராசனார் கூறியது. புதிய தமிழ் உரைநடையின் தந்தை மு. வரதராசனார் கூறியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.